இந்த கோதண்டம் வாட்ஸ்அப்பில் சக்தி நம்பரை அனுப்புறேன்னு சொன்னியா, இன்னும் அனுப்ப காணமே. அவனாவது நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்பர் அனுப்புவான்னு பார்த்தா அவனும் இப்படி சோதிக்கிறியா? அவன்கிட்ட எப்படி கேட்கறது?
டேய் சசி, டீ கேட்ட.
ஆ வாமா.
ஃபோனை அப்படி கீழே வச்சுட்டு வாங்கி கொடுறியா?
ம் சரிம்மா, வச்சுட்டேன். டீயை குடுமா.
இந்தடா. காலையில் போனவன் ரொம்ப நேரமாக வருவ வருவேன்னு எதிர்பார்த்துக்கே இருந்தேன்டா உனைய. ஒரு விஷயம் சொல்லணும்னு கேவு.
என்னதுமா?
உன் தங்கச்சி இனியாவுக்கு ஃபோன் அடிச்சேன்டா நேற்று.
சரிம்மா, பேசுனியா? நானே பேசி ஒரு வாரமாக போகுது.
ஆமாடா பேசினேன்டா. பொண்ணு பார்த்த விஷயத்த சொன்னேன்டா.
ம் சொல்லிட்டியாம்மா? நானே எப்படிடா சொல்றதுன்னு நினச்சிக்கிருந்தேன். சொன்னதுக்கு என்ன சொன்னாம்மா?
டேய் அவள் வேற ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிருக்காடா.
என்னம்மா சொல்ற?
ஆமாடா, அவள் என்ன சொல்கிறான்டா, நான் இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு எப்படி பொண்ணு பார்க்க போச்சுன்னு சொல்லிக்கிருக்கா. நீங்கள் பார்த்துருந்தாலும் நான் வந்து பொண்ணை பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தாத்தே அண்ணனுக்கு கல்யாணம் உண்டு பளிச்சுன்னு சொல்லிவிட்டா. பொண்ணு வேற நல்ல பிள்ளையா இருக்கா. இவ என்னடாண்டா ஊடையில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிருக்கா. என்ன செய்யறதுன்றே தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறேன்டா.
ஏம்மா, தங்கச்சிக்கும் பிடிக்கணும்ல, அவளுக்கு அண்ணியா வரப்போறவள.
அதான்றா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரிம்மா, பார்க்கலாம் என்ன நடக்குதுண்டு.
நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதடா, பார்த்துக்கலாம், பிடிக்காம போயிருமா.
ஏம்மா, இனியா எப்போ ஊருக்கு வர்றேன்னு சொன்னுச்சு?
அடுத்த வாரத்தில் என்னமோ மூணு நாள் லீவ் வருதான் அவளுக்கு, அப்போ வாரேன்ட்டு சொல்லியிருக்கா. கடலே இல்லாமல் இங்கே என்ன சுனாமி வரப்போகுதுடா, வந்து என்ன அதையும் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாளான்னு தெரியல.
சரிம்மா, பார்த்துக்கலாம்மா. தங்கச்சிக்கும் பிடிக்கும், பிடிச்சிருந்தாதான் நானும் முடிப்பேன்.
ச்சே, என் பிள்ளைக்கு இப்படியா நிம்மதி இல்லாமல் போகணும். காப்பியை குடுறியா?
சசி, என்னடா இது உனக்கு வந்த சோதனை?
அவளை எங்கடா ஆளை காணா?
உள்ளதான் இருக்க, இன்னும் கிளம்பல.
உள்ளேயே இருந்துக்க, வெளியே வந்துடாத, செரு பிஞ்சு போயிரும்.
என்னம்மா?
லீவு விட்டு ரெண்டு நாள் ஆக போகுது. அந்த டிஃபன் பாக்ஸை கழுவி வச்சிருக்காளான்னு பாத்தியா? திண்டு விட்டு அப்படியே வச்சிருக்கா கழுவாம. இப்ப போய் சோறு போடலான்னு திறந்து வாக்குறேன், வீச்சம் குடலை புழுங்குது. கருமம் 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 பிடிச்சவ வரட்டும் இன்னைக்கு.
நித்யா வந்துடாத, இன்னைக்கு அவ்வளவுதேன்னு வச்சுக்க. அம்மா கொல்ல போப்பது இன்னைக்கு உனைய.
ஒரு பொருளை ஒரு ரக்கமா பத்திரமா வச்சோம் எடுத்த முண்டு இல்லாம காலையில எந்திரிச்சு ரிப்பனை காணமுங்கிறா, புக்கை காணமுங்கிறா, பேனாவை காணோம், பென்சிலை காணோம். இதே பொழப்புத்தையும் பள்ளியோடம் போற அன்னைக்கு பூரா. இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு தான் லீவ் விடுறாங்களோ? வீட்டில் இவ இருக்கவே கூடாது. இருந்தாலும் எனக்கு வேலையாக மாட்டேங்குது.
எம்மா, பள்ளியிடத்துல போய் இந்த பிள்ளைக்கு மட்டும் வருஷம் பூரா பள்ளியிடம் வைங்கன்னு சொல்லிட்டு வந்துருவோமா?
இனி அப்படிதான்டா செய்யணும். என் நேரம் கிளம்பி வாரேன்னு உள்ள போனவ இன்னும் ஆளை காணோம். எக்ஸ்கியூஸ் மீ, என்னை காணோம்னு தேடினீங்களா? விளக்கமாறு சுங்கு பறந்துருமுடியே. பறந்தா பறக்கட்டும். பாத்தியாடா, அவ பள்ளியிடத்துக்கு படிக்க போற மாதிரி வந்து நின்றுக்காளா, இல்ல விளம்பரத்துக்கு நடிக்க போறவ கண்டா நின்றுக்காளா? இதுல திமிர் பேச்சு வேற. ஏண்டி டிஃபன் பாக்ஸை கழுவி இருக்கியாடி நீ மொத? சாரிம்மா, நீ கையில வச்சிருக்கிறது ஏன் டிஃபன் பாக்ஸ் இல்ல, நீ சாப்பிட்ற குண்டானா இருக்கும். <laughs> ஏய் ஏய் விலகுறா, அவளை இன்னைக்கு நாலு அப்ப அப்பனாத்தே என் மனசாரும்.
இல்லம்மா வேணாம்மா.
அண்ணே அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே என்னைய காப்பாத்துனதுக்கு. நீயும் ஒரு நேரத்துக்கு நல்லவனாதான் இருக்க. செத்து போயிருவ செத்து சிக்குனீண்டா. மணி எட்டே கால் எட்டரையாக போகுது, இன்னும் தலையை சீவிருக்காளான்னு பாத்தியா? பெரியம்மாதே ஃபோன் பண்ணியிருக்கு. டேய் இவளை கூட்டிட்டு போய் பள்ளியிடத்துல விட்டுடுறா. ஏய் அங்கே அடுப்படியில் டிஃபன் பாக்ஸில் சோறு போட்டு வச்சிருக்கேன்டி, எடுத்துக்க. அக்கா இன்னொரு தடவை கூப்பிட்டுருச்சு. அண்ணே அம்மா இனி நம்மளை கண்டுக்கிறாது, பெரியம்மா கூட பேச போகுது, இன்னும் எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும், வா நம்ம போயிடலாம். ஹலோ அக்கா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
ம் ம் பார்த்து சூதானமாக கூட்டிகிட்டு போடா வண்டியில். என்னக்கா எந்நேரம் ஊருக்கு போனீங்க, என்ன ஏதுண்டு? நைட்டு ஃபோன் பண்ணவே இல்லை, எதிர்பார்த்துக்கே இருந்தேன்.
ஆமாம் லட்சுமி, நானும் ஃபோன் பண்ணணும்னுதே இருந்தேன். வீட்டை போய் பார்த்தா நாரி நாத்தம் எடுத்து போய் கிடக்கு. எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு சுத்தம் பண்ணவே ராத்திரி ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு இன்னி ஃபோன் போட முடியல. காலையில் எந்திரிச்சு கூப்பிடலாம்னு இப்போ கூப்பிட்டேன்.
சரிக்கா, எந்நேரம் போனீங்க?
மூன்றரை நாலு மணி இருக்கும் லட்சுமி.
அப்படியாக்கா, சரி சரி.
என்ன பண்ணுறாங்க பிள்ளைய கோதண்டமும் நித்யாவும்? நித்யாவுக்கு அப்பா ஆஃபீஸ்க்கு போயிட்டாரா?
ம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கக்கா. இப்போத்தையும் அக்காடாண்டு உக்காடுறேன், காலையிலேருந்து அம்பிட்டு வேலை.
என்னத்தா வேலை இருக்காதா பின்ன?
நம்மளை கத்த வைக்காம இருந்தா எம்பிட்டு வேலைனாலும் பார்த்துப்படலாம்.
அப்படின்ட்டு சொல்கிறியா? யார் நித்யாலா கத்த வச்சா?
ஆமாக்காண்டா. சரி அது கிடக்கு. என்ன மாமனை கேட்டியா மாப்பிள்ளை எப்படின்ட்டு? அவருக்கு பிடிச்சிருக்காமா?
என்னமோ கம்முண்டுதே இருக்காரு. இனி அவங்க ஆத்தா அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்கிட்டு தான் பேசுவார்.
என்ன ஏதுன்னு கேட்டு வைக்கா. விசுக்குண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வர சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் மாப்பிள்ளை வீடு வந்து பார்க்கணும்ல நீங்கள்.
ஆமாம் லட்சுமி, என்னமோ கம்முன்னு இருக்காரு, கேட்கணும்.
சரி என்ன ஏதுண்டு சீக்கிரமாக கேட்டு வைக்கா.
ம் சரி லட்சுமி.
அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். என்னக்கா ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வரணும்.
சரித்தா வை.
ஏய் கிளம்பிட்டியாடா? இருடா போலாம். வீட்டுல இருக்கிறவ என்னமோ வெட்டி முறிக்கிற மாதிரியே பேசுவா. ஏய் சுகந்தி, இந்த பிள்ளைய கூட பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விடுறதுக்கு இல்ல.
இப்போ என்னவா என்னத்துக்கு இந்த கூப்பாடு? ஏன் ஆபீஸுக்கு போகிற வாதையில இந்த பயலை கூட்டிட்டு போய் விட்டுட்டு போக முடியாத உங்களால நீங்க போய் என்னத்தை வெட்டி முறிச்சிட்டு வாரீரு?
ஏய் நட்றா ஓடி போயிடலாம். நீ ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாதுடா. சலங்கையை கட்டிட்டு வந்துட்டா நீ ஆட போறா. வாடா ஓடி போயிடலாம்.
போ போயிட்டு இங்கே தானே வரணும். அப்ப வச்சுக்கிறேன் கச்சேரிய. சலங்கையை கட்டிட்டு ஆட போறேன்டா சொல்ற.
ஐயோ என்ன சுகந்தி, சத்தம் வாச வரைக்கும் கேக்குது. வந்துட்டா பெரிய இவ கணக்கா. இவ வீட்டில் நாரி கிடக்கிறது யாரும் பார்க்கல என்று நினப்பு. சுகந்தி என்னமோ கேட்டுக்கே இருக்கேன், பேச மாட்டேங்கிற. அது ஒன்றும் இல்லை காய், பிள்ளைய சும்மா சத்தம் போட்டுக்கிருந்தேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, அக்காண்டு நான் ஒருத்தி இருக்கேன்ல. உன்கிட்ட தானே சொல்லி போட்டுதே மறு வேலை வாக்கணும். ஊரெல்லாம் தம்பட்டம் அடிக்கிறதுக்கா? சுகந்தி ஆ வாக்க என்ன இம்புட்டு தூரம் என்னமோ சத்தம் போட்டுக்கிருந்த, நான் என்னன்னு கேட்கவும் சிரித்துக்கே பதில் சொல்ற. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே. ம் என்னைய வேத்து மனுஷியா பிரித்து பார்க்குற, சொல்ல வேண்டாம்னு நினைக்கிற. சரி சொல்ல வேணாம், அந்த பேச்சை விடு. நம்ம போய் சித்ரால பார்த்துட்டு வந்துடுவோமா? அவ மாசமா இருக்காண்டு காதில் கேட்டும் கூட அவளுக்கு ஒன்றும் கூட செய்யலையே. நம்ம போயிட்டு வருவோமா? ம் போயிட்டு வருவோமுக்கா. நான் கூட உன்னைய ஃபோன் போட்டு கூப்பிடணும்னு கேதே இருந்தேன், நீ ஏன் வந்துட்ட? வா போயிட்டு வரலாம். இப்படியே கிளம்புறோமா? ஆமாம் இப்படியே போகலாம். அதே வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சிருப்பே இல்லை, நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், வா போகலாம். ஐயா போறவ எப்படி வெறும் கையோட போறது? எதுனாலும் வாங்கிட்டு போகணும்லத்தா. ஆமாம் வாங்கிட்டு தான் போகணும். ஐயோ காசு எடுத்துக்கறாம வந்துட்டேன். உன்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருந்தா கொடு, நானும் நாளை பின்ன உனக்கு தாரேன் வாரையில். நீ இப்படி உடனே கிளம்பி போகலான்னு சொல்லுவேன்ட்டு எதிர்பார்க்கல. எதிர்பார்த்திருந்தா கையோட காசு எடுத்துட்டு வந்திருப்பேன். தங்க பிசுனாரி, என்னைக்கு தே நீ கை விளங்கி காசு எடுத்துக்காந்த. சரி கேய் இரு போகலாம், காசு எடுத்துக்காரேன். காசு எடுத்துக்கறாம வந்தது ஒரு வகைக்கு நல்லதாதையும் போச்சு. இவகிட்ட வாங்கி செய்முறை கணக்கா செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நாளை பின்ன நம்மளுக்கு ஆகும். இவ மறந்துடுவா கொடுத்த காசை. சரிக்கா வா போகலாம். ம் கஞ்ச பிசுனாரி, நீ எப்படி ஐடியா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். உன்கிட்ட இந்த ஐநூறுரூவாவை நான் எப்படி வாங்குறேன்ட்டு பாரு. ஏக்கா பார்த்து வேமா ரோடை கிராஸ் பண்ணி வந்துரு. ம் இந்த வாரேன். அது என்னம்மா ஓன் பை மாத்திரம் பெருசாக தெரியுது? நான் அந்த காசுக்கு தான் பலகாரம் வாங்கினேன். ஏன் சுகந்தியே? நான் கொஞ்சம் பூவு வாங்கினேன்லக்கா. அப்படியா? சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நானும் வாங்கியிருப்பேன்ல. அதே நான் வாங்கிட்டேன்ல. சித்ரா என்ன எம்புட்டு பூவை வைக்க போறா? வா சித்ரா. ஏய் சுகந்தி, சித்ரா நல்லா தூங்கிருக்கா. அவளை சத்தம் போட்டு எழுப்பாத. இந்த நேரத்தில் அப்படி எழுப்பக்கூடாது. அப்புறம் என்னக்கா பண்றது?
யாரு?
ம் சித்ராவே எழுந்திரிச்சிட்டா.
ஏய் வசந்தியே சுகந்தியே வாங்க.
என்ன சித்ரா எழுந்திரிச்சிட்டியா? நாங்க கூட தூங்கிட்டையோன்னு நினைச்சோம்.
வாங்க வந்து உக்காருங்க. தூங்கிக்கிட்டே இருந்தேன், உங்க சத்தம் கேட்டு எழுந்திரிச்சிட்டேன். என்னம்மா இப்படி தூரம் வந்திருக்கீங்க அக்காலும் தங்கச்சியும்?
உனைய பார்த்துட்டு போகலாம்ன்றதே. மாசமா இருக்கேன்ட்டு தெரிஞ்சும் ஒன்று கூட வாங்கி தரல. அதுக்கு தான் பலகாரம் வாங்கிட்டு வந்தோம்.
எதுக்கு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு? என்னால் ஒன்றுமே சாப்பிட முடியல.
ஏன் சித்ரா பலகாரத்தை வாங்கிட்டு வந்து உன் மாமியா கையில் கொடுத்துருக்கமே, அது வாட்டுக்கு திண்டு விடுமோ? கஞ்ச பிசுனாரி, இதுக்கு புத்தி எப்படி போகுதுண்டு வாரு. ஏன் சித்ரா உன் மாமியா இப்போ இல்லை உன்னை நல்லா பார்த்துக்கிறது போல?
ம் நல்லா பார்த்துக்கிறது. பேரனாச்சு பேத்தியாச்சும் பெத்தி கொடுக்க போறேன்ல. <laughs> பெத்து கொடுத்ததுக்கப்புறம் வாடி வெட்ட பறிக்கின்னு பாளைய குருடி கதவை திரடிண்டு ஆயிரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் கார்த்தி டியூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் வரப்போகுது, கண்டு மகிழுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.